தித்திக்கும் தென்தமிழ் திக்கட்டும் பரவட்டும். என் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் information Deva. Hello my dear ID squad. நேற்றைய தினம் கேரளா மாநிலத்தில் உள்ள திருச்சூர் என்ற பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 3 ATMல 60 லட்ச ரூபா மதிப்புள்ள பணம் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு பேசும்படும் பொருளாக மாறி இருந்திருக்கு. இப்போ அது என்ன நிலைமையில இருந்துகிட்டு இருக்கு? கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒருத்தரை என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கு, ஒருத்தரை சுட்டு பிடிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இவ்வளோ சம்பவங்கள் நடந்துருக்கு. இதுக்கு பின்னணி என்ன? ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அப்போ நிறைய திடுக்கிடும் சம்பவங்கள் நிறைய வெளியே வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கேரள மாநிலத்தில் இருக்கின்ற அந்த திருச்சூர் அங்கே இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் இவங்க கொள்ளையடித்த பிறகு இவங்க தமிழ்நாட்டில் இருக்கின்ற அந்த நாமக்கல் இருக்கு இல்லையா, அந்த வழியாக இவங்க வந்துகிட்டு இருக்கிறதா தகவல். அதாவது சிசிடிவியை செக் பண்ணிட்டு கேரள காவலர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க நம்ம தமிழ்நாடு போலீஸ்க்கு ஒரு தகவலை கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு சோதனை சாவடியிலையும் அவங்க சோதனை இடுறாங்க. இவங்க என்னன்னு சொல்றாங்கன்னா, கேரள காவலர்கள் அதாவது இந்த கிரெட்டா என்ற ஒரு வெள்ளை நிற கார்ல தான் அவங்க வரதா கூறப்படுது. அதனால இதே மாதிரி கார் வந்துச்சுன்னா கொஞ்சம் சோதனை இடுங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுது. அதே மாதிரி ஒவ்வொரு சோதனை சாவடியும் அமைச்சு நம்ம தமிழ்நாடு காவலர்கள் சோதனை ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு கால் வருது கேரளா போலீஸ்கிட்ட இருந்து. அவங்க மறுபடியும் என்ன கூறுறாங்கன்னா, கண்டெய்னர் லாரியில வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, அதனால அதையும் கொஞ்சம் செக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுது. ஸோ அதே மாதிரி அதையும் அவங்க சோதனையிட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த நாமக்கல் மாவட்டத்துல குமாரபாளையம் இருக்கு இல்லையா, அந்த பகுதியாக ஒரு ராஜஸ்தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு கண்டெய்னர் லாரி வந்துட்டு இருக்கு. ஸோ இவங்க போலீஸ் நிறுத்த சொல்றாங்க. நிறுத்தாம வேகமா போக ஆரம்பிக்குது. அதன் பிறகு என்ன பண்றாங்கன்னா, ஜீப்லையும் காவலர்கள் டூ வீலர்லையும் அதை வந்து துரத்த ஆரம்பிக்கிறாங்க. துரத்த ஆரம்பிச்சும் எவ்வளோ அங்கிருந்து இவங்க கத்தியும் இந்த லாரி நிக்கிற மாதிரி தெரியல, போயிட்டு தான் இருக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் தாண்டதுக்கு அப்புறம் ஒரு சுங்கச்சாவடி வருதுங்க. அந்த சுங்கச்சாவடி கிட்ட எப்படி நம்ம போனாலும் அவங்க மாட்டிப்போம் அப்படின்ற நினைச்ச அந்த கண்டெய்னர் லாரி டிரைவர் திரும்பியும் வந்த வழியாட்டே ரிட்டர்ன் திரும்புறான். அந்த பக்கம் திரும்பி மறுபடியும் இந்த பக்கம் போகுது. விடாம மறுபடியும் காவலர்கள் துரத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த கண்டெய்னர் லாரி அங்க போய்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கார் மேல டூ வீலர் மேல மோதி விபத்துக்குள்ளாகுது. அதன் பிறகு வந்து ரொம்ப வந்து முயற்சி பண்ணி நம்ம தமிழ்நாடு காவலர்கள் வந்து மடக்கி பிடிக்கிறாங்க அந்த கண்டெய்னர் லாரியை. பிடிச்ச பிறகு என்ன பண்றாங்கன்னா, பாதுகாப்பு கருதி என்ன பண்றாங்கன்னா, ஒரு யாருமே இல்லாம ஒரு வனப்பகுதிக்கு அந்த கண்டெய்னர் லாரியை கொண்டு போறாங்க. அங்க கொண்டு போன பிறகு எல்லா அதிகாரியும் வந்த பிறகு என்ன பண்றாங்க, அந்த கண்டெய்னர் லாரியை ஓப்பன் பண்றாங்க. ஏன்னா உள்ள என்ன இருக்கு அப்படி பார்க்கணுன்றதுக்காக. அப்படி ஓப்பன் பண்றப்போ ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் அங்க காட்சி அளிக்கிறது. என்னன்னா, அந்த கிரெட்டான்ற ஒயிட் நிற கார் இருக்கு இல்லையா, அந்த கார் அந்த கண்டெய்னர் லாரிக்குள்ளதான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உள்ள நிறைய பணங்கள் இருக்குங்க. கிட்டத்தட்ட எவ்வளவு சொல்றதுன்னா, அதுல அந்த கண்டெய்னர் லாரி இருக்கு இல்லையா, அதுல பாதி ஓரளவுக்கு நிரம்பின மாதிரி அவ்வளவு பணம் உள்ள கிடக்குது. ஸோ இதெல்லாம் அதை எடுத்துக்கிட்டு தான் அவங்க இந்த பக்கமா வந்திருக்காங்க. ஸோ அதன் பிறகு அந்த கண்டெய்னர் லாரிக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் இருக்காங்க. அதாவது டிரைவர் இருக்காங்க இல்லையா, அவர் ஒருத்தவர், அந்த கண்டெய்னர் லாரிக்குள்ள ஒரு 6 பேர் இருக்காங்க. இவங்களை வந்து இறக்கும் பொழுது அந்த 6 பேருமே தப்பிக்க முயல்றாங்க. அதுல 5 பேரை பிரிக்கப்படுது. இன்னும் 2 பேரை வந்து போலீஸ் வந்து துரத்துறாங்க. துரத்தும் பொழுதே சொல்லிடுறாங்க நிக்க சொல்லி. ஆனா நிக்காம போனதுனால ஒருத்தவங்களை இவங்க வந்து துப்பாக்கியால சுடுறாங்க. அதுல ஒருத்தவன் என்கவுண்டர் ஸ்பாட் அவுட். இன்னொருத்தவனுக்கு சொல்றாங்க நிக்கலனா சுட்டுருவான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லியும் இந்த பணப்பெட்டியை அந்த போலீஸ் மேல தூக்கி எறிஞ்சிட்டு இவன் வந்து போலீஸை தாக்க முயல்றப்போ இவங்க காலில் சுடுறாங்க, சுட்டு பிடிக்கப்படுறாங்க. அப்போ 7 பேர் இருந்திருக்காங்க. அதுல ஒருத்தவன் என்கவுண்டர், இன்னொருத்தவன் வந்து சுட்டு பிடிக்கப்பட்டு கோயம்புத்தூர்ல வந்து அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. இப்ப அந்த 5 பேரை கூப்பிட்டுக்கிட்டு நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்துல விசாரணைக்காக கொண்டுட்டு போறாங்க. அந்த விசாரணையின் போதுதான் திடுக்கிடும் சம்பவங்கள் நிறைய ஏற்படுது. இப்போ இந்த கேரளா மாநிலத்துல இருக்கக்கூடிய திருச்சூர் என்ற பகுதியில 3 ATMல கொள்ளையடிச்சிருக்காங்க இல்லையா? இப்போ இது எப்படி கொள்ளையடிக்கப்பட்டதுன்னா, இதை சொல்லும் பொழுது மாஸ்டர் பிளானா இருக்குங்க. இப்ப இந்த 7 பேருமே கொள்ளையடிப்பதற்காகவே பயிற்சி அளிக்கப்பட்டு, அதாவது இதுக்காகவே ஒரு கிளாஸ் எடுக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? ஆனா அதுதான் உண்மை. அப்படிதான் நடந்திருக்கு. இவங்க இந்த 7 பேருமே எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க? ஹரியானா இருக்கு இல்லையா, அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள். இவங்க அந்த ஹரியானா மாநிலத்துல ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் தான். அந்த 7 பேருமே ஒரே மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். ஸோ அவங்களுக்கு அதாவது சரியான முறையில, அதாவது எப்படிலாம் கொள்ளையடிக்கும் சரியான முறையில பயிற்சி அளிக்கப்பட்டு அதுல தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களை தான் இவங்க இதே மாதிரி ஒவ்வொரு குழுவா பிரிச்சு அனுப்பியிருக்காங்க. இவங்க முதல்ல எப்படி கொள்ளை அடிச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த கண்டெய்னர் லாரி இல்லையா, இந்த லாரி வந்து கொள்ளையடிப்பதற்காகவே உருவாக்கப்பட்டதான்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்துறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. முதல்ல இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஹரியானா இருக்கு இல்லையா, அங்கிருந்து ஏதாவது ஒரு சரக்கு, அது பொருட்களா இருக்கட்டும் இல்ல பாலா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு ஏற்றுமதி பொருட்கள் அங்கிருந்து ஹரியானா ஏற்றிக்கிட்டு வந்து கேரளாவில் இறக்குமதி பண்றாங்க. அது வரைக்குமே இது கண்டெய்னர் லாரி மட்டும்தான். இப்போ அந்த கண்டெய்னர் லாரியில டிரைவர் இன்னொருத்தர் உட்பட ஒரு 2 பேர் வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த கரெக்டா கார் இருக்கு இல்லையா, அந்த கார்ல 3 பேர், 2 பேர் 3 பேர் ஆச்சு, 5 பேர் ஆச்சையா. இது மட்டும் இல்லாம ஒரு ட்ரெயின்லயோ இல்ல பஸ்லயோ எதுலயோ ஒண்ணுல 2 பேர் வந்துடுறாங்க. மொத்தம் 7 பேரா. இவங்க எல்லாம் சந்திக்கக்கூடிய பகுதி வந்து கேரளாவா இருக்கு. ஸோ ஒரு இடத்துல வந்து சந்திக்கிறாங்க. அந்த கண்டெய்னர் லாரி இருக்கு இல்லையா, அது இறக்குமதி பண்ண போயிடுது. அந்த இடையில இவங்க என்ன பண்றாங்கன்னா, அப்போ அந்த கரெக்டா கார் இருக்கு இல்லையா, அந்த கார்ல இவங்க வந்து போயிட்டு கூகுள் மேப் எடுத்து எந்தெந்த பகுதியில எஸ்பிஐ ஏடிஎம் இருக்கு அப்படின்றத பாக்குறாங்க. பார்த்துட்டு எந்தெந்த பகுதியில ஆள் நடமாட்டம் அதுல கிடையாது அப்படின்னு பாக்குறாங்க. ஏன் இந்த எஸ்பிஐ மட்டும்தான் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு இந்த இன்வெஸ்டிகேஷன்ல கேட்டப்போ, அங்கதான் பணம் வந்து எடுக்க எடுக்க நிரப்பப்பட்டுக்கிட்டே இருக்கும், அந்த ஏடிஎம்ல தான் நிறைய பணம் இருக்குன்ற மாதிரி கூறப்பட்டிருக்கான்.
என்ன சொல்ல இப்படிலாம் கூறப்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் நாங்கள் அதை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி கூறப்படுது. அதுல எங்க ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியா இருக்குன்னு தேர்ந்தெடுத்த பிறகு இவங்க அந்த அதிகாலை 3 மணில இருந்து 4 மணி இருக்கு இல்லையா, இதற்கு இடைப்பட்ட நேரத்துல இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துல போயிட்டு நிறுத்திட்டு அந்த ஏடிஎம் குள்ள போன பிறகு இது எப்பயும் பாக்குற மாதிரி தானே, அந்த முகத்தெல்லாம் மூண்ட பிறகு அந்த சிசிடிவில போயிட்டு ஸ்ப்ரே அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஏடிஎம் முதல்ல எப்படி உடைக்கிறாங்க அப்படின்னா, வெல்டிங், அதாவது கேஸ் வெல்டிங் மிஷின் இருக்கு இல்லையா, அது மூலியமா வெட்டி எடுத்த பிறகு இவங்க அந்த பணத்தை, அதாவது வெல்டிங் வெடிக்கிறப்போ உள்ள அந்த பணத்துக்கு டேமேஜ் ஆகாத அளவுக்கு, ஏன்னா பணமும் எரியக்கூடாது இல்லையா, அப்படிலாம் நாசுக்கா அதை வந்து வெட்டி எடுத்துட்டு அதுல இருக்கிற பணத்தெல்லாம் கொள்ளையடிச்சுட்டு கிட்டத்தட்ட 3 இடத்துல, திருச்சூர்லயே 3 இடத்துல கொள்ளையடிக்கப்பட்ட பிறகு இவங்க அந்த கண்டெய்னர் லாரி இருக்கு இல்லையா, அதை நோக்கி போறாங்க. அதுக்குள்ள அந்த லாரி வந்து இறக்குமதி பண்ணிடுது அந்த எல்லா பொருட்களையும். இறக்குமதி பண்ணதுக்கு அப்புறம் இந்த கண்டெய்னர் லாரி இருக்கு இல்லையா, இந்த காரை உள்ள ஏத்திக்கிட்டு இவங்க ஹரியானா கிளம்பிடுறாங்க. அதாவது எந்த இடத்துல இருந்து வந்தாங்களோ அந்த இடத்துக்கு. நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும், ஒரு வண்டி அதாவது லோடிங் ஏத்திட்டு வருதுன்னா அப்போதான் சோதனை சாவடியில அவங்க சோதனையிடுவாங்க, ஏன்னா உள்ள என்ன ஏத்திட்டு போறாங்க அப்படின்னு. அதே லாரி மீண்டும் வருது அப்படின்னா எடுத்துட்டு போன லாரி அன்லோடிங் பண்றச்சு திரும்பி வெறும் எம்டி வண்டியா வந்துட்டு இருக்கு அப்படின்னு பெருசா சோதனை வந்து பண்றது கிடையாது. அதனால இவங்க வந்து தப்பிச்சிடறாங்க. அது இவங்களுக்கு சாதகமா மாறிடுது இல்லையா. ஸோ அப்படியே நடந்துட்டு இருந்திருக்கு. இப்ப என்ன ஆகுதுன்னா, இவங்க அதே மாதிரி ஏத்திக்கிட்டு வரும்பொழுது இவங்க வெளியில இருக்க சிசிடிவி காவலர்கள், கேரளா காவலர்கள் வந்து செக் பண்ணிட்டு நம்ம தமிழ்நாட்டு காவலர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. கண்டெய்னர் லாரின்றது இவங்களுக்கு தெரியாது இல்லையா முதல்ல. ஏன்னா இவங்க வந்து கார்ல வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க. கொள்ளையை அடிச்ச பிறகு இவங்க உள்ள வந்து அதை ஏத்திடுறாங்க. ஸோ அப்படிதான் போயிட்டு இருந்திருக்கு. ஸோ அதன் பிறகு ஒரு செக் பண்ணிட்டு சுதாரிச்ச பிறகு இந்த கண்டெய்னர் லாரியில தான் அந்த கார் ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் அவங்க அதுக்கு பிறகு கண்டெய்னர் லாரின்னு கூறப்படுது. அதன் பிறகு நம்ம காவலர்களும் அதை நான் வந்து கண்டுபிடிச்சி கைது செய்யப்பட்டிருக்காங்க. கைது செய்யப்பட்ட பிறகுதான் இவ்வளவு விஷயம் வெளிவருது, இப்படிலாம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ஒவ்வொரு கொள்ளையர்களுக்கும் ஒவ்வொரு குரூப் நேம் இருக்கும் இல்லையா. ஸோ இதே மாதிரி இவங்க வந்து மெபர் அப்படின்ற ஒரு கும்பலை சேர்ந்தவங்களாக இருக்கப்படும் அப்படின்னு கருதப்படுது. அதற்கான இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலத்துல தென் மாநிலங்களை மட்டும் இந்த கும்பல் கிட்டத்தட்ட ஒரு 15 ATMல கொள்ளையடிக்கப்பட்டதாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்களாம். இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு இல்லையா. இவங்களை மட்டும் இந்த சம்பவத்துல பிடிக்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா இன்னும் நிறைய விஷயத்துல ஈடுபட்டிருப்பாங்க. இவங்க வந்து இந்த அதாவது இந்த மனிதர்களிடையே போயிட்டு மனுஷங்கிட்ட போயிட்டு கொள்ளையடிக்கிறது இப்படிலாம் அவங்க ஈடுபடுறதெல்லாம் கிடையாது. ஒன்லி ஒன் ஏடிஎம்ல போறது, வெல்டிங் வச்சு எடுக்கிறது, அது வந்து பணத்தை எடுக்கிறது, திரும்பி அதே இடத்துக்கு போயிடுறது கண்டெய்னர் வச்சுக்கிட்டே. ஸோ இதுதான் ரெகுலராக அவங்க வந்து பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அதாவது இந்த பிளானியே. இதுல வந்து நான் தான் சொன்னேன்ல, இதுல வந்து 7 பேர் வந்திருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருமே சாதாரணமானவர்கள் கிடையாது. இதற்காக பயிற்சி அளிக்கப்பட்டவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒவ்வொரு கும்பல்லையுமே ஒரு வெல்டிங் வைக்க நல்ல வெல்டிங் வச்சு தெரிஞ்சவங்களும் ஒரு நல்ல வண்டி ஓட்ட தெரிஞ்சவரும் இருப்பாங்களாம். ஸோ ஒவ்வொரு குழுவிலையுமே அதே மாதிரி தான் இந்த குழுவிலையும் ஒரு வெல்டிங் நல்லா வைக்க தெரிஞ்சவன், ஒரு டிரைவர் அப்படின்றவன் இருக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து ப்ராப்பர் பிளானிங், ஒவ்வொருத்தவங்களுக்கும் பயிற்சி அளிக்கப்பட்ட ஹரியானாவில் அங்கிருந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கு.
இதை நான் இது என்னன்னு சொல்ல, ஏன்னா அந்த அளவுக்கு நிலைமை மாறிட்டு இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது. சரி, ஓகே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதை பற்றின வேற ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மெகத் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஸோ இந்த கொள்ளையர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். இதை ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போடலாம். இவங்க யார், இவங்க என்ன சம்மந்தப்பட்டவங்க அப்படின்னு இதற்கான ஒரு பின்னாடி ஒரு ஹிஸ்ட்ரியே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் வேணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். பாய்.